அமெரிக்கன் ஆக்டிவிஸ்ட் சார்லி கிர்க்கை யாரு சுட்டா அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. எஃப்பிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று யாரு சார்லி கிர்க்க சுட்டா அப்படின்ற சிசிடிவி போட்டோஸும் அந்த நபர் கேம்பஸ்ல இருந்து தப்பிச்சு ஓடுற அந்த வீடியோ போட்டோஸையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கும்பொழுது இன்று காலை ஃபாக்ஸ் நியூஸ்ல வந்து ஒரு இன்டர்வியூல கலந்துகிட்ட டொனால்ட் ட்ரம்ப்பே இந்த நபர் பிடிபட்டுட்டார் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. சோ யார் சுட்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் இருபத்தி ரெண்டே வயதான சதன் உட்டால வாழ்ந்துகிட்டு இருக்க டைலர் ராபின்சன். இந்த நபர் யுட்டா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில ஸ்காலர்ஷிப்ல படிக்கிற ஒரு படிப்பாளினும் தெரிய வந்திருக்கு. இவர் துப்பாக்கி சூட்டு நடத்திய யுட்டா வேலி யூனிவர்சிட்டி அப்படின்றது டோட்டலி டிஃபரெண்ட் யூனிவர்சிட்டி. அங்க இருந்து இவர் வீடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு தூரமாகவும் இருந்திருக்கு. சோ எப்படி பிடிபட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் தன் வீட்டுக்கு போய் தன்னுடைய அப்பாவிடம் தான் தான் சுட்டேன் அப்படின்னு அவராவே கன்ஃபர்ஸ் பண்ணியிருந்திருக்காரு. அவர் அப்பா பாத்தீங்கன்னா இருபத்தேழு வருஷமா போலீஸ்ல இருந்தவராம். சோ அழகா அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே வீட்டுல இருக்க வச்சுட்டு போலீஸையும் கூப்பிட்டு இவரை சரண்டர் பண்ண வச்சிருந்திருக்காரு. இப்போதைக்கு யுட்டால உள்ள சால்ட் லேக் சிட்டி ஜெயில வந்து இவர் ஐசோலேஷன் வார்டுல வச்சிருக்காங்களாம். அமெரிக்கால சில ஸ்டேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டெத் பெனால்டி இருக்கு, அதுல யுட்டாவும் ஒண்ணு. சோ கண்டிப்பா அவருக்கு வந்து டெத் பெனால்டி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இப்ப பேசிக்கிறாங்க. இந்த நபருடைய அம்மா அப்பா இரண்டு பேருமே வந்து ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவங்க தான், அதாவது ட்ரம்ப் பார்ட்டியை சேர்ந்தவங்க தான். சோ இப்படி இருக்கும்போது தன் மகனையே பிடித்து கொடுத்தா அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைலர் ராபின்சன் சில வருடங்களாகவே பாலிடிக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டட் ஆயிருந்திருக்காரு. வீட்டுல வந்து குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தன் குடும்பத்திடம் சார்லி கிர்க்க தனக்கு பிடிக்கலனோ, அவருடைய ஒப்பீனியன்ஸ் பிலீஃப்ஸ் எல்லாமே ஹேட்டை பரப்புது, அதனால தனக்கு பிடிக்கல, அவர் யுட்டா வேலி யூனிவர்சிட்டிக்கு பேச வரப்போறாருன்ற தகவலையும் சொல்லியிருந்திருக்காரு. சோ அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.